ஊத்தங்கரை ஊத்தங்கரைலேருந்து எம் கோவிந்தன் பேசுகிறேன். இந்த டிரைவருங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். இந்த சட்டத்தை வந்து ஆக்சு போட்டிருக்கிறாங்க. இந்த சட்டம் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டா ஏழு லட்ச ரூபா இல்லை பத்து வருஷம் ஜெயிலுன்னு சட்டம் வந்திருக்குது. இப்போ நம்ம போராட்டம் பண்ணி என்ன பண்ணுறது? போராட்டம் பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இது இப்போ எது பேசினாலும் ஆகாது. நம்ம டிரைவருங்க ஒத்தியமாக இருந்து எங்கெங்கே இருக்கிற லாரிங்களாம் எடுத்துன்னு வந்து எல்லாம் இறக்கிட்டு அந்தந்த ஊரில் எந்தெந்த ஓனர் வண்டியில் ஓடுறீங்களா அந்தந்த வண்டி ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து நாங்கள் இறங்கிக்கிறோங்க, எடுத்துன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு இதேமாரி பேசி எடுத்துன்னு வந்து விட்டுட்டு நம்ம போயிடலாம். எண்ணின்னா ஒரே ஒரு மாதம் ஒரே டிரைவருங்க வராமல் எல்லாம் இறங்கி போயிட்டிங்களா வண்டி அங்கங்கே நிற்கும். சாப்பாட்டுலேருந்து துணிமணிலேருந்து எல்லாமே அத்தியாவசிய பொருள் பூரா எல்லாம் வண்டியில் தான் வருது. நீங்கள் இந்த வேலை செய் எல்லாம் இறங்கி அவன் ஓனர் வீட்டாண்ட விட்டுட்டு அவன் அவன் வீட்டில் போயிட்டு நம்ம எத்தனையோ தொழில் இருக்குது. நடந்து போய் கொத்தனார் பண்ணலாம், கொத்தனார் வேலை செய்யலாம், ஆடு மாடு இருக்கிறவங்க ஆடு மாடு மேய்க்கலாம், விறகு வெட்டுறவங்க விறகு வைக்கலாம், எத்தனையோ வேலை இருக்குது வில்லேஜில் செஞ்சு நம்ம பொழைச்சிக்கலாம். நம்ம ஏழு லட்ச ரூபாய் எடுத்துன்னு வந்து நம்ம கட்டிட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களாம் பத்து வருஷம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் விட்டு பத்து வருஷம் ஜெயிலு ஏன் நம்ம இருக்கணும்? இந்த தொழிலே வேணாம், வேறு தொழில் பார்ப்போம். வேறு தொழில் தெரிஞ்சு நம்ம வேறு தொழில் பண்ணி அதில் இருப்போம். அப்போல்லாம் எழுபது வருஷத்துக்கு முன்னாலே நடந்து போகலையா, நடந்து வரலையா, எவ்வளோ சிரமப்பட்டு சாப்பாடுலாம் சிரமப்பட்டுலாம் இருந்திருப்பாங்க. அப்போ ஐம்பது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ ச கஷ்டப்பட்டு எல்லாம் இருந்திருப்பாங்க. அதேமாரி நம்மளும் வாழுவோம், வாழ்ந்து இருக்குவோம். நம்ம டிரைவருங்க எவன் சட்டம் போட்டானோ அவன் வந்து வெளிநாட்டிலேருந்து கூட்டின்னு வந்து இந்தியாவில் ஓட்டிக்கிட்டோம் வண்டி. நம்ம இந்தியா டிரைவருங்க பூரா அவன் வீட்டில் வேறு வேலை பார்ப்பான். இந்த வே இந்த வேலை வேணாம். ஏழு லட்சம் அவன் எந்த ஏழு லட்சம் எந்த டிரைவர் இருந்து இங்கே வச்சுட்டு லாரி ஓட்ட முடியும்? அதெல்லாம் ஆகிற காரியம் இல்லை. எல்லாம் இருக்கிறதெல்லாம் ஓனருங்கிட்ட ஃபோன் பண்ணி எங்கங்கிற வண்டியில் இருந்து வந்து ஓனர் வீட்டாண்ட விட்டுட்டு அவன் வீட்டுக்கு போயிருங்க. வீட்டுக்கு போய்ட்டு வேறு தொழில் செய்யுங்க. நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்சது நான் பேசிட்டேன். நன்றி, வணக்கம்.